லஷிகாவின் வளர்ச்சி பயணம், உன் உள்ளத்தை மாற்றும் அற்புதம். நீங்கள் ஒருபோதாவது அமைதியா உட்கார்ந்து யோசிச்சிருக்கீங்களா? இதுதான் நான் வாழணும் வாழ்க்கையா? அல்லது நான் இன்னும் சிறப்பாக மாற முடியுமா? அந்த ஒரு சின்ன கேள்விதான் ஒரு பெரிய பயணத்துக்கான தொடக்கம். இதுதான் லஷிகாவின் கதை. 1. உன்னை நீ காணும் தருணம். லஷிகா எல்லாரும் மாதிரி ஒரு சாதாரண பெண். அவள் தினம் வேலை பார்த்தா, மக்களோட இருந்தா. ஆனா உள்ளுக்குள்ளே ஒரு காலி உணர்ச்சி. ஒரு நாள் அவள் தன்னிடமே கேட்டாள், நான் யாராக மாறிக்கொண்டிருக்கேன்? அந்த ஒரு கேள்விதான் அவளது மாற்றத்துக்கு விதை போட்டது. அவள் ஒரு சிறிய டைரி வாங்கி தினமும் இரவு எழுத ஆரம்பிச்சா. இன்று என்னை என்னை மகிழ்ச்சி அடைய செய்தது? என்னை என்னை வருத்துச்சது? அந்த சில வரிகள் அவளுக்கு கண்ணாடி மாதிரி ஆனது. அவள் தன்னையே தெளிவா பார்க்க ஆரம்பிச்சா. ஏனெனில் வாழ்க்கை வெளியில் ஆரம்பிக்காது, அது உன்னுள்தான் ஆரம்பிக்கிறது. 2. கனவுக்கு திசை தேவை. ஒரு காலையில் லஷிகா தன் கனவை எழுதினாள். ஒரு வருடத்துக்குள் என் திறமையால ஆயிரக்கணக்கான பேரின் மனதை தொடணும். அது அழகா இருந்தது. ஆனா அவளுக்கு புரிந்தது, கனவு மட்டும் போதாது, அதுக்கு திசை வேணும். அவள் அந்த கனவை சிறு படிகளாக பிரிச்சாள். ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன செயல், ஒவ்வொரு வாரமும் ஒரு சின்ன முன்னேற்றம். பெரிய மாற்றங்கள் ஒரே நாள்ல வராது. சிறு முயற்சிகள் சேர்ந்துதான் பெரிய சாதனையாகும். 3. செயல்தான் மந்திரம். அவள் தினமும் காலை எழுந்தவுடனே சொல்வாள், இன்று நான் நேற்றைய என்னை விட சிறப்பாக இருப்பேன். அந்த ஒரு வாக்கியம் அவளுக்கு மந்திரமானது. அவள் ஒரு முறை வாசிச்ச வரி, நீ தினமும் 1% வளர்ந்தால் ஒரு வருடத்தில் 37 மடங்கு சிறப்பாகி விடுவாய். அது கணக்கு மாதிரி தோணினாலும் அவளுக்கு அது நம்பிக்கையாக மாறிவிட்டது. சின்ன சின்ன செயல்கள் சேர்ந்து அவளுடைய வாழ்க்கையை மெதுவாக மாற்ற ஆரம்பிச்சது. வெற்றி என்பது ஒரே பெரிய தாவலில் வராது, அது 1000 சிறு அடிகளின் கூட்டுத்தொகை. 4. வாழ்க்கை சமநிலையில்தான் அழகாக இருக்கும். ஒரு கட்டத்தில் லக்ஷிகா நிறைய சாதித்தாள். ஆனா அவள் உள்ளத்தில் அமைதி இல்லை. அப்பதான் அவள் புரிந்து கொண்டாள், வெற்றி மட்டும் போதாது, அமைதி இல்லையெனில் அது வெற்றியே அல்ல. அவள் மெதுவாக வாழ்க்கையை சமப்படுத்த ஆரம்பித்தாள். காலை நடை போனாள், மாலை புத்தகம் வாசித்தாள், இரவு தன்னோட அமைதியோட இருந்தாள். அவள் சிறு விஷயங்கள்ல சந்தோஷம் காண ஆரம்பித்தாள். ஒரு சூரிய உதயம், ஒரு தென்றல் காற்று, ஒரு நன்றி சொல்லும் தருணம். அவள் கற்றுக்கொண்டாள், மகிழ்ச்சி என்பது கடுமையான முயற்சியிலும் இல்லை, சோம்பேறித்தனத்திலும் இல்லை, அதன் நடுவில் இருக்கும் சமநிலையில்தான்.
6. உதவி கேட்பது பலவீனமல்ல. ஒரு நாள் அவளது வேலை தோல்வி அடைந்தது. அவள் மனம் உடைந்தாள். ஆனா அந்த நாள் அவளுக்கு பெரிய பாடம் கற்றுத்தந்தது. உதவி கேட்பது பலவீனம் இல்லை, அது புத்திசாலித்தனம். அவள் நண்பர்களிடமிருந்து, ஆசான்களிடமிருந்து, குடும்பத்திலிருந்து உதவி கேட்டாள். அது அவளுக்கு வலிமையாக மாறியது. நாம ஒருவராக வளரலாம், ஆனா சேர்ந்து வளர்ந்தால் அதுதான் உண்மையான வளர்ச்சி. 9. உண்மையான வெற்றி. ஆண்டுகள் கழித்து லஷிகா தன் பழைய டைரியை திறந்தாள். அதுல ஒரு வரி மட்டும் இருந்தது. நான் தினமும் ஒரு சிறந்த மனிதராக மாறுவேன். அவள் அந்த வரியை பார்த்து சிரித்தாள். கண்ணில் நீர், ஆனா உள்ளத்தில் அமைதி. அவளுக்கு புரிந்தது, வெற்றி என்பது மற்றவரை வெல்லுவதில்லை, நேற்றைய உன்னை வெல்லுவதுதான் உண்மையான வெற்றி. இன்று நீ நேற்றைய உன்னை விட சற்று பொறுமையா இருக்கேனா? சற்று அன்பா நடந்தேனா? சற்று நன்றியோட இருந்தேனா? அப்படி என்னால் நீ ஏற்கனவே வெற்றி பெற்றிட்ட. லஷிகாவின் பயணத்திலிருந்து 6 பாடங்கள். 1. உன்னை அறி. நீ யார், உனக்கு என்ன முக்கியம் என்பதை புரிந்து கொள். 2. இலக்கு வை, கனவுக்கு திசை கொடு. 3. செயல் பண்ணு. ஒவ்வொரு நாளும் 1% வளர்ச்சி போதும். 4. சமநிலை காக்கு. வேலைக்கும் அமைதிக்கும் இடையில் சமம் வைத்துக்கொள். 5. உதவி கேளு. கற்றல் மற்றவர்களோடே துவங்கும். 6. நேற்றைய உன்னை வெல்லு. அதுதான் உண்மையான வெற்றி. அன்பான தோழரே, நீ வாழ்க்கையை மாத்தணும்னா முதலில் உன்னை மாற்று. ஏனெனில் மாற்றம் வெளியிலிருந்து வராது, அது உன் உள்ளத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு பெரிய பயணமும் ஒரு சிறு அடியிலிருந்து தான் துவங்குகிறது. இன்று அந்த முதலடி உனக்காக இருக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. MAATHI YOSI LifeEasyChannel. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அடுத்த கதைக்காக காத்திருங்க.